சிங்கை திராவிட செல்வம் அவர்களுக்கு முதற்கண் வணக்கம், வாழ்த்தும் உரித்தாகட்டும். முதலில் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு கலையின் மீது பற்று கொண்டு அந்த கலையோடு கலையாக தங்களையும் வளர்த்து கொண்டிருக்கின்றவர்கள் ஒரு ரகம். இவர்களையெல்லாம் தாண்டி கலைத்துறை வெளியில் ரசனையாளர்கள் என்ற ஒரு ரகம் உண்டு. அந்த ரசனையாளர்களுக்கு ரசிக்க மட்டும்தான் தெரியும். பேர் பெற்ற ஒரு ரசிகன் சம்பந்தப்பட்ட கலைஞனை ஒன்று விடாமல் நுணுகி அணுகி நுணுக்கமாக ரசித்து ரசித்து அதை குறித்து இரும்போது எய்துவது, மகிழ்ச்சி கொள்வது, புலகாங்கிதம் அடைவது என்பது எல்லாருக்கும் வாய்த்து விடாது. ஆனால் அடியேன் பார்த்தவரை தாங்கள் ஒரு கலைஞர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் ஒரு பக்கம், இன்னாருடைய பாடல்களை பாடி வருகின்றவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் ஒரு பக்கம். ஆனால் நீங்களோ சிங்கை திராவிட செல்வம் அவர்களே, நீங்களோ பாட்டரசர் டி எம் சவுந்தரராஜன் அவர்களை தவிர வேறு எவரையும் அந்த இடத்தில் வைத்து ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவுக்கு மிக மிக உயரத்தில் வைத்திருக்கின்றீர்கள் நமது பாட்டரசர் டி எம் சவுந்தரராஜன் அவர்களை. அவர் மீது அப்படி ஒரு வெறித்தனமான பக்தி, கடவுளை விட இந்த கலைஞன் மீது தாங்கள் வைத்திருக்கின்ற அந்த பக்தியை நினைத்து எப்பொழுதுமே அடியேன் ஆச்சரியப்படுகின்றேன். வியப்பு ஒரு பக்கம், ஆச்சரியம் ஒரு பக்கம், இப்படியும் ஒரு மனிதரா என்று எனக்குள் நானே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றேன். கடந்த பல ஆண்டு காலமாக எங்கோ ஒரு மூலையில் சிங்கப்பூர் தீவில் இருந்து கொண்டு டி எம் சவுந்தரராஜன் அவர்களை பற்றியும் அவருடைய பாடல்களை பாடி பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற கலைஞர்களை பற்றியும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த குறிப்புகளை எல்லாம் சேகரித்து மிகவும் சிரமப்பட்டு பலரிடம் தொடர்பு கொண்டு அதனை பெற்று வலைத்தளங்களில் பதிவு செய்து வைத்திருப்பதானது எப்படிப்பட்ட ஒரு பற்று! கடைசி மூச்சு வரையும் இப்படித்தான் இருப்பீர்களோ என்று நினைக்கும் பொழுது மிக மிக ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போய்விடுகின்றேன். இந்த பணிக்காக உங்களுக்கு என்ன செய்யலாம்? அகில உலக டிஎம்எஸ் பேரவை என்று ஒன்றிருந்தால் தமிழகத்தை தாண்டி அயலூரில் இப்படி ஒரு பதிவாளர் இருக்கிறார் என்று நினைத்தால் தங்களை கனம் செய்ய வேண்டும். ஒரு மாபெரும் சபையில் உங்களை பாராட்ட வேண்டும். காரணம், ஒரு காலத்தில் கலைஞனுடைய படைப்புகள் அழியாமல் போகலாம். ஆனால் காலம் காலமாக அது நிலைத்து நின்றாலும் கொஞ்சம் சரிவு ஏற்படும், குறைந்து போகும். அந்த சரிதலை சரி கட்டுவது நீங்கள் தான். நீங்கள் ஆவணப்படுத்தியிருக்கின்றீர்களே வலைத்தளங்களில், அவைதான். இப்பேற்பட்ட பற்றாளரை இந்த உலகம் கௌரவிக்க வேண்டும், போற்ற வேண்டும். இந்த நேரத்திலேயே இந்த வாழ்த்தை சொல்லி விடுகின்றேன். ஒரு மனிதன் இருக்கின்ற பொழுதே வாழ்த்தி விட வேண்டும். மறைந்த பிறகு சொல்வதில் எந்த ஒரு பயனும் கிடையாது. அதனால் சிங்கை திராவிட செல்வம் அவர்களை உளப்பூர்வமாக வாழ்த்துவதிலே மிகவும் பெருமையாக கொள்கின்றேன். வாழ்க பல்லாண்டு சிங்கை திராவிட செல்வம் அவர்களே.